சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் வந்து நிஜமாகவே ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உச்சபலத்தோடு இருக்கிறது. சூரியனும் சந்திரனும் உச்சபலத்தோடு வளர்பிறையில் சந்திர தரிசனத்தோடு இன்றைக்கி காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருமையான நாளாக சிம்மராசிக்கு இருக்குது. சரிங்களா? இன்றைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. உங்கள் தாய் தந்தையர்கள் மூலமான நல்ல லாபங்கள் வந்து சேரும். உங்கள் தாய் தந்தையருக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுப்பாடுகள் எல்லாமே குறையும். அவங்க மூலமான சொத்து பிரச்சனைகள், அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அன்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் தடைப்பட்டு கொண்டு இருந்த பாச ஆசாபாசங்கள், சொத்துக்கள் எல்லாமே தீர்ந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் தாயாரோடு தந்தையோடு பேசக்கூடிய ஒரு நல்ல காலமாக சிம்மராசிக்கு வந்துட்டுருக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? இரண்டு கிரகங்கள் உச்சமடைந்து இருக்கிறதும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி உச்சமடைந்து இருக்கிறதும் ஒரு நிலையில் சில பணம் வந்தாலுமே விரயமாகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கிறனால பார்த்து செலவு பண்ணுங்கள். காசை வந்து வீண் விரயம் பண்ணிடாதீங்க. எந்த விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப உன்னிப்போடும் கவனிப்போடு இருக்கணும். சரிங்களா? நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கையில் பணம் இருக்குன்னு நீங்கள் கொடுத்துருவீங்க. ஆனால் உங்களுக்கு தேவையான ஒரு காலகட்டத்தில் அவங்க நிச்சயமாக தரமாட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து யாரையும் எந்த எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய காலமும் சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் சிறப்பாக அமைதியாக இருக்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். காதல் விஷயங்களில், திருமண விஷயங்களில் எந்த ஒரு தடையும் இல்லை. நிச்சயமாக நல்ல திருமண அமைப்புகள்லாம் வந்து சிறப்புகிறது. காலதாமதமாக இருக்கக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கி நல்ல முறையில் திருமண விஷயங்கள் நடந்து சுபகாரிய விஷயங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி கண்டிப்பாக நடக்கும். சிவபெருமானை மட்டும் இன்றைக்கி ஒரு முறை வணங்கிட்டு வாங்க, நன்றாக இருக்கும். நன்றி.